ரொம்ப வருஷமா வந்துட்டு இருக்கிறேன். இருந்தாலும் இப்போ வந்து தேர்தல் பயணத்தின் பொழுது எங்க போனாலும் தண்ணி பிரச்சனை தான். மகளிர் என்கிட்ட சொல்றது, நல்ல தண்ணி கிடைக்கல, நல்ல தண்ணி கிடைக்கல. அதானம்மா உங்களுக்கும் அதே பிரச்சனை தான். என்ன தண்ணி, வேற தண்ணி தான் நல்லா கிடைக்குது நமக்கு. தேவையே எல்லா தண்ணி நிறைய கிடைக்குது, தேவையான தண்ணி கிடைக்கிறது இல்ல. அதான் நம்மளுடைய பிரச்சனையே இப்ப. அதுக்கு தண்ணி, இந்த தண்ணி தானே வேணும், ஆடு மாடுகளுக்கு வேணும், நமக்கு வேணும், குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், விவசாயத்துக்கு வேணும், எதுக்குமே நல்ல தண்ணி கிடைக்கல. இதுக்கு எத்தனையோ திட்டங்கள் இருக்கு. இந்த திட்டங்களை எல்லாம் யாரும் கொண்டு வருவதற்கு யாருக்கா மனசு இருக்கான்னா அதான் இல்லை. இத்தனை வருஷமா ஆட்சி செய்தும் நல்ல திட்டங்களை ஏன் நம்ம மாவட்டத்துக்கு கொடுக்க மறுக்கிறாங்க? ஏன் யாருமே யோசிக்கவே இல்லை? இதை வந்து மருத்துவர் ஐயா எத்தனையோ வருஷமா போராட்டம் பண்ணி தான் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம், அது வழியா கொஞ்சம் பேருக்கு ஏதோ பயன் வந்தது, ஒரு தண்ணி கொஞ்சம் வந்தது, ஒரு கொஞ்சம் கிராமங்கள் பயன்பெற்றிருக்கும். அந்த திட்டமும் ஒரு பகுதி நிறைவேற்றி இன்னும் ஒரு பகுதி நிறைவேறல. அந்த திட்டத்தை கொண்டு வந்தாதான் நம்ம எல்லாருக்கும் தண்ணி கிடைக்கும். அதுக்கே கூட ரெண்டு தண்ணி கலந்துதான் விட்டாங்களாம். அப்புறம் ஐயா தான் வந்து அதை அப்படிதானேங்க போய் கலெக்டர் ஆபீஸ்லாம் போய் ரெண்டு தண்ணி கலந்து விடாதீங்க, கலந்து விட்டீங்கன்னா இன்னும் பிரச்சனை தான், நல்ல தண்ணியாவே கொடுங்கன்னு சொல்லி சொல்லி அந்த அந்த அதுலயும் கலப்படம் இப்படிதான் பண்ணியிருக்காங்க. ஆனா நம்ம மருத்துவர் அன்புமணி அவர்கள் தெரியும் உங்களுக்கு, உங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. அப்ப எத்தனையோ நல்ல நல்ல திட்டங்கள், தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம், அந்த திட்டம் மட்டும் வந்துருச்சுன்னா இங்க எல்லாமே பச்சையா இருக்கும். நான் வர வழியில பாக்குற ஒரு மரம் இருக்குது, அப்படியே விழுது விழுது அவ்வளவு அழகா இருக்கு. சில இடத்துல ஒரு மரம் கூட கிடையாது, அப்படியே பனை மரம் கூட காஞ்சி போகுது. பனை மரம் எல்லாம் காஞ்சி போனா ரொம்ப கஷ்டம், ஏன்னா தண்ணியே இல்ல அப்படின்னாதான் அது காயும், அது எப்படியாவது பொழைக்கும். அதுவே காஞ்சி போய் கிடக்குதுன்னா சுத்தமா தண்ணி இல்ல, அப்ப ஜீரோ வாட்டர் மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி நிலைமை வரக்கூடாதுன்னா நம்ம வந்து ரொம்ப விழிப்பா இருக்கணும், போராட்டம் பண்ணணும், நிறைய கேட்கணும். இப்ப நம்ம வந்து ஒரு வலுவான கூட்டணியில இருக்கோம், நம்மளோட நிறைய சகோதரர்கள் எல்லாம் கூட இருக்கிறாங்க. நம்ம டெல்லியில போய் பேசலாம், டெல்லியில பிரதமர் ஐயா கிட்ட போய் கேட்கலாம், எங்க ஊருக்கு தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். தண்ணி தானே, நம்ம வேற என்ன கேட்க போறோம்? வேற எதுவும் கேட்க போறதில்லப்பா. பவுனு கொடு, கோல்டு கொடு, அதெல்லாம் கேட்க போறது. தண்ணி கேட்க போறோம், குடிக்கிறதுக்கு தண்ணி. அந்த தண்ணிய கண்டிப்பா தாய் உள்ளத்தோட பரிசீலித்து கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. அதை நான் கண்டிப்பா கேட்பேன். எனக்கு நீங்க கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். கண்டிப்பாமா கேட்பேன், அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். இல்லைன்னா நம்ம என்ன, உங்களுக்காக பேசுறதுக்கு மருத்துவர் ஐயா இருக்காங்க, அன்புமணி அவர்கள் இருக்காங்க, ஏதோ நம்ம சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், கூட்டணி கட்சியில இருக்கிறாங்க. நானும் போய் கேட்பேன். ஏன்னா எனக்கு நம்ம கஷ்டம் தெரியும், பெண்களுக்கு பெண்களுடைய கஷ்டம் தெரியுமா இல்லையா? நான் உங்க வீட்டு பெண்ணா போய் கேட்பேன். நம்ம பசங்களோட வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம். எவ்வளவு சின்ன குழந்தைங்க இருக்காங்க, எல்லாம் படிச்சிருக்காங்களா? வேலை, ஆமா, பெண்களும் இல்ல, பெண்களும் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க.
10.5 இடஒதுக்கீடு
அதெல்லாம் அது யாரு கொடுப்பா? நம்மளே கையெழுத்து போட்டு வர வரைக்கும் அது கொடுப்போம். அதை கூட ஆமா, சாராய கடை இருக்குது, அதையும் மூடுங்கன்னு என்ன கேக்குறாங்க. அதுவும் நம்ம கையெழுத்து தான் மூட முடியும், வேற யாரும் மூட மாட்டாங்க. ஏன்னா அதை வச்சுதான் அவங்க பிழைக்கிறாங்க. அதனால சாராய கடையா இருக்கட்டும், 10.5 இருக்கட்டும், கையெழுத்து போட்டு நம்மளே போட்டு எடுத்துக்கணும். அதுக்கு தொடர்ந்து உங்களுக்கு நீங்க எல்லாம் மாம்பழ சின்னத்துக்கு ஆதரவு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்துக்கு ஆதரவு கொடுத்தாதான் இந்த விஷயம் எல்லாம் நடக்கும். இப்ப வந்து பசங்களுக்கு வேலை வாய்ப்பு சிப்காட் வருது. அந்த சிப்காட்டை கூட சட்டமன்ற உறுப்பினர், நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவ்வளவு சத்தம் போட்டு சண்டையை போட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. சிப்காட் வருது, அந்த சிப்காட்ல தொழிற்சாலைகள் வரும். தொழிற்சாலைகள் வந்தா நம்ம குடும்பத்துல ஒருத்தருக்காவது தருமபுரியில நல்ல வேலை கிடைக்கும். பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும், யாருக்குமே தான் கிடைக்கலையே. அதனால இந்த ரெண்டு திட்டம் தான் நான் முதல்ல பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு தண்ணி, இன்னொன்னு வேலையில்லா பிரச்சனை. ரெண்டுத்துக்கு தான் முதல்ல என்னுடைய உழைப்பு இருக்கும். கடுமையா உழைக்க தயாரா இருக்கிறேன். நீங்க ஓட்டு போட தயாரா மாம்பழத்துக்கு? சரிம்மா, அப்ப மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் நான் செய்வேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், நல்ல நல்ல திட்டங்கள் தருமபுரிக்கும் கிராமப்புறத்துக்கும் வந்திருக்கிறது என்றால் அது மாம்பழ சின்னத்தால தான். 108 ஆம்புலன்ஸ் அந்த சின்னம் அரசு தருமபுரி, அதான் என்னோட பிரச்சார வீரங்க முன்னாடி நிக்கிறாரு. அதனால மருத்துவ கல்லூரி, அதாவது மருத்துவமனையா இருந்தா நல்ல டாக்டர் தான் பார்ப்பாங்க. மருத்துவமனையில கூட நல்ல அரசு டாக்டர்கள் பார்ப்பாங்க. ஆனா மருத்துவ கல்லூரியா அது தரம் உயர்த்தின பின்பு அதுல வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி, ஸ்பெஷல் டாக்டருங்க, தலைக்கு தனியா கண்ணுக்கு தனியா, அந்த மாதிரி மருத்துவ கல்லூரி ஆன அப்புறம் பெரிய ஸ்பெஷல் டாக்டருங்க, சென்னையில பார்க்கக்கூடிய தனித்தனி பிரிவுக்கு ஸ்பெஷல் டாக்டருங்க பார்ப்பாங்க. இதெல்லாம் கொண்டு வந்தது யாரு? மாம்பழ சின்னம் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். வேற யாருமே கிராமப்புறத்துக்கு யோசிச்சு 108 ஆம்புலன்ஸ் எல்லாம் கொடுக்கல. 20 வருஷத்துக்கு முன்னாடி ஆம்புலன்ஸ் ஆகுது ஒன்னாவது. உடம்பு சரியில்லைன்னா நம்ம தான் போனோம். உடம்பு சரியில்லைன்னா எப்ப 2 பஸ் வரும், இல்ல யாராவது பைக் எடுத்துட்டு வருவாங்களா, 2 வீலரு, டிராக்டரு, இல்ல கட்டில எல்லாம் கூட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த மாதிரி விஷயங்களை கிராமப்புறத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் கொடுக்கும் சின்ன மாம்பழம் தான். அதனால அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இத்தனை நேரம் போட்டு முடிச்சிட்டு இருப்பீங்களா? அடுத்த வெள்ளிக்கிழமை தேர்தல் நாள். இத்தனை நேரம் நீங்க எல்லாம் ஓட்டு போட்டு கையில அந்த மையோட வரணும். மை போட்டுட்டு போட்டோ போடுங்க. உங்களோட பேஸ்புக்கு, இன்ஸ்டால எல்லாம் பசங்க இருக்காங்க, போடுங்க. இன்ஸ்டால போடு, போய் போடுறியாப்ப நீ? உனக்கு உன்கிட்ட அவர் இன்ஸ்டால ரீல்ஸ் போடுறானா, நீ உனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஓட்டர் ஐடியே இருக்காது. உங்க அம்மா தான் உங்க அப்பா தான் சேர்த்து போடு. இதான் வாக்குப்பெட்டி பூத்துல இருக்கும். அதுல வரிசை எண் 6, 1 2 3 4 5க்கு அப்புறம் 6வது அந்த வரிசை எண்ல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படம் இருக்கும், மாம்பழ சின்னம் இருக்கும். ரெண்டுத்தையும் மறக்காதீங்க, மாத்தி. இது கீழே நிறைய பெண்கள் படம்லாம் இருக்கும். ஆமா, அது முதல் பெட்டிலேயே இருக்கும் 6வது வரிசையில. இந்த மாம்பழ சின்னம் நல்லா தெரியுது, நல்லா பளிச்சுன்னு தெரியுது. ஆமா, ஆமா ஆமா, ஆனாலும் இதுக்கு போடுங்க, எல்லாம் மலரும், எல்லாம் ஓகேவா? மாம்பழத்துல அந்த எதிர்க்க இருக்க அந்த பட்டனை நல்லா அமுத்துங்க. சத்தம் வர வரைக்கும் நீங்க பண்ணிடணும். இல்லைன்னா வாக்கு விடலைன்னு அர்த்தம். உங்க ஓட்டு நீங்க போடணும்னா அந்த சத்தம் கீன் வரணும், லைட் எல்லாம் அடிக்கும். அது பாருங்க, லைட் அடிக்க தெரியலனாலும் சத்தம் கேட்கும் இல்லையா, அது தெரியும். இதுதான் நீங்க மாம்பழத்துக்கு போடுற வாக்கு. மாம்பழத்துக்கு போடுற வாக்கு இந்த மாதிரி குழந்தைங்களோட வருங்காலத்துக்கு போடுகின்ற வாக்கு. குழந்தைங்களுக்கு நல்ல தண்ணி, அவங்க நம்மள மாதிரி கஷ்டப்படக்கூடாது, நல்ல வேலை, அதை உறுதி செய்யும் சின்னம் மாம்பழம் என்று கூறிக்கொண்டு மாம்பழத்துக்கு ஆமா எல்லாத்துக்குமே வேலை, கல்வி, வேலை வாய்ப்பு, நல்ல மருத்துவம், விவசாயத்துக்கு இடுபொருள், இத்தனையோ நம்ம சொல்றோம். இது என்ன இங்க பட்ஜெட்ல எல்லாமே போட்டுட்டு இருக்கிறோம் எல்லாமே. அதனால தண்ணி தானே மெயினா, தண்ணி வரணும் மெயினா, அதானே வந்தாதான் தொழிற்சாலை வரும். தண்ணி இல்லைன்னா தொழிற்சாலை கூட வைக்க மாட்டாங்க, யோசிப்பாங்க எப்படி தண்ணி இல்லாம ஒரு தொழிற்சாலை நடத்துவாங்க. அதனால தண்ணி தான் முதல், அதற்கான வேலை தான் முதல்ல என்னோடது. சரியா? நன்றி. மாம்பழ சின்னத்தை மறக்காதீங்கம்மா. மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நமது